நண்பர்களுக்கு வணக்கம். பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி, கௌரவ விரிவுரையாளர்கள் புதிதாக 4000 பேர் வந்து TRB மூலமாக தேர்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி பத்திரிகையில் முக்கிய செய்தியாக வந்திருக்கு. சரிங்களா? அதை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் முக்கிய செய்தியாக பார்க்கலாம். கௌரவ விரிவுரையாளர் பல கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டம் செஞ்சுட்டு வராங்க. அவர்களுக்கு வந்து கல்லூரி கல்வி இயக்குனர் முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாரு. கௌரவ விரிவுரையாளர்கள் பார்த்திங்கன்னா அவர்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் நடத்திட்டு வராங்க. போராட்டத்தை கைவிடாத கௌரவ விரிவுரையாளர்களை பணி நீக்கம் செய்யணும்னு சொல்லி கல்லூரி கல்வி இயக்குனர் வந்து உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. அதற்குண்டான செய்தி இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? அவர்களுக்கு இன்னொரு முக்கியமான செய்தியும் வந்து இடம்பெற்றிருக்கு. TRB மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 4000 உதவி பேராசிரியர் வந்து நியமிக்கப்படுவார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவர்களுக்கு வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா நேர்காணலில் 30 மதிப்பெண்களில் 15 மதிப்பெண்கள் வந்து சலுகையாக வழங்கப்பட உள்ளதாகவும் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இதான் வந்து முக்கியமான கெஸ்ட் lecturer ஆக பணிபுரிந்து வரக்கூடிய ஆசிரியர்களுக்காக கிட்டத்தட்ட நேர்காணலில் பாதி மதிப்பெண், 30 மதிப்பெண்களில் 15 மதிப்பெண் வந்து சலுகை மதிப்பெண்ணாக வழங்கப்பட உள்ளதுங்கிறது தான் வந்து மிக மிக முக்கியமான செய்தி. 4000 உதவி பேராசிரியர் பணியிடம் விரைவில் நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? இந்த தகவல் நிச்சயம் பல பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.